ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு பெர்ஃபெக்டான ASMR video எப்படி நம்ம வந்து ஜெனரேட் பண்ணலாம் AIல, அதுக்கப்புறம் அந்த வீடியோ வச்சு எப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ASMR video அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ஜஸ்ட் யூடியூப்ல போய்ட்டு ASMR வீடியோன்னு தட்டுங்க, அதுக்கு வந்திருக்க வியூஸை மட்டும் பாருங்க, உங்களுக்கே அதோட க்ரேஸ் என்னன்னு தெரியும். அண்ட் அது பேசிக்காக என்ன விஷயம்னு சொல்லணும்னா, ஒரு ஆப்ஜெக்ட்டை இல்லை அவங்க செய்கிற ஏதாவது ஒரு வேலையில வந்து இருக்கிற அந்த ஒரு நுண்ணியமான சவுண்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து அழகாக கேப்சர் பண்ணி அதுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காக கொடுக்கறது, அதுதான் வந்து ASMR பேசிக் டேர்ம்ஸில் சொல்லணும் அப்படின்னா. அந்த வீடியோவை நம்ம எப்படி AIல கிரியேட் பண்ணலான்றதை நீங்கள் வீடியோவில் நான் ஷோ பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் கிரியேட் பண்ண ஒரு வீடியோட சாம்பிள் வந்து நான் முதல்ல போடுறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அதே மாதிரி ஒரு வீடியோ வந்து இப்போ நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். அது எப்படி கிரியேட் பண்ணலான்றதை வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னுக்கு வந்து நான் Veo 3 அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அந்த வீடியோ மூலம் போய் பாருங்கள். அதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக. அந்த ஃப்ரீ ட்ரையல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராசஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அந்த இதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டெப்லேருந்து நீங்கள் ஈஸியாக கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஜெமினியோட ஒரு இந்த மாதிரி நார்மலாக ஜெமினியோட இது வெப்சைட்குள்ள வந்து வந்துடலாம். நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ளோவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஜெமினி பெட்டராக இருந்ததுன்னா ஜெமினி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கே வீடியோ அப்படின்றக்கும் அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஸோ வீடியோ இந்த மாதிரி கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ இது வந்து நான் ஏற்கனவே அந்த ஸ்ட்ராபெரி வெட்டுற மாதிரி வந்து ஒரு ASMR video அது முன்னுக்கு போட்டிருந்தால அந்த இதோட. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் டைட்டில் வந்து எப்படி வேணுமோ நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ let's say நான் வந்து ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது, இதை நான் வந்து மேபி ஸ்ட்ராபெரிஸே வச்சுக்கலாம். பட் மேபி வந்து ஒரு கிளாஸ் ஸ்ட்ராபெரின்னு வச்சு பார்ப்போம். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி வேணால் உங்களோட கிரியேஷன் வந்து லிமிட் இல்லை அப்படின்னு ஷோ பண்ணுறதால நான் ஜஸ்ட் கிளாஸ் ஸ்ட்ராபெரி அப்படின்னு வச்சிருக்கேன். எப்படி ஜெனரேட் பண்ணுறதுன்றது வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இது மாதிரி கொடுத்துட்டு எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு கொடுங்க. இது வந்து ஃபியூ மினிட்ஸ் இருக்கும் அந்த ஜெனரேட் ஆகிறதுக்கு. ஸோ ஜெனரேட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். மீன்வைல் இது ஜெனரேட் ஆகிற வரைக்கும் நீங்கள் எப்படி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றது வந்து நான் சொல்லிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து எடுத்து வேற ஆளுக்கு வந்து செல் பண்ணலாம் ஃப்ரீலான்ஸாக. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்காக நான் ஒரு யூடியூப் சேனலை கிரியேட் பண்ணி கூட நீங்கள் போஸ்ட் பண்ணலாம், ஜஸ்ட் ASMR videos அப்படின்னு சொல்லி. இந்த ASMR videos வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல கிரேஸ் வந்து இருக்குது. எதனால அப்படின்னா நிறைய சில்ட்ரன்ஸாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் இந்த ASMR video வந்து நிறைய பேர் வந்து விரும்பி பார்க்குறாங்க. அதனால இதுக்கு வியூஸ் வந்து நிறைய வரும் உங்களுக்கு. அதனால வந்து மனிடைசேஷன் வந்து எனேபிள் பண்ணிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ண முடியும். இந்த ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜெனரேட் பண்ணி முடிச்சோடனே நான் அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம மேலே கொடுத்த இந்த ப்ராம்ப்ட்டுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து ஜெனரேட் ஆகி வந்துருச்சு. இது வந்து ஒரு சவுண்டோட வச்சு கேட்கும்போது எப்படி இருக்குதுன்றது வந்து நம்ம பார்க்கலாம். நான் அந்த வீடியோ வந்து இப்போ கடைசியில் போடுறேன். ஸோ அதை பாருங்க.
ஸோ அவ்வளோதான் கைஸ் இன்னைக்குள்ள வீடியோ. ஸோ இந்த வீடியோ வச்சு நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும்னு நான் நம்புறேன். நீங்கள் இதை கரெக்டான வழியில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் போட்டு செய்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களால் வந்து பூஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் வந்து மினிமம் ஜெனரேஷன் வந்து இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு 3 அப்படின்னா ஒரு மாதம் ஃப்ரீ ட்ரையல் தராங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு 90 கிரியேஷன்ஸ் வந்து பண்ண முடியும். முடிஞ்சால் யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.